ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. என் செல்லமே, வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று ஒரு ஆறு முறை பதிவு செய்து பிறகு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதான பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை நிச்சயமாக செவி கொடுத்து கேள் என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். உன் நிலைமையை இந்த முருகப்பெருமான் சிறப்பாக மாற்றி அமைக்கப் போகிறேன். இதோ உனக்கு ஒவ்வொரு நொடியும் உனக்காக உதவி செய்ய காத்திருக்கிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். உனக்கான அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். பிறகு மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்க ஆரம்பி என் செல்லமே. அதற்கு நீ தயாராக இரு. மனதில் பாரத்தை தூக்கி சுமக்காதே. என் பாதத்தில் வைத்து விடு அல்லது இறக்கிவிடு. நிச்சயமாக உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். அனைத்தும் நிச்சயமாக நல்லதொரு முடிவு உண்டு. இப்போதைய நிலை நிலையை நினைத்து மனம் தளர்ந்து விடாதே. மிகவும் நன்றாக வாழ்வாய். இதோ உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு எல்லாம் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு முடிவு கிடைத்துவிடும் என் செல்லமே. அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு. எது நடந்தாலும் இந்த முருகப்பெருமான் நான் துணையாக இருக்கிறேன் என்று நம்பிக்கையுடன் இரு. வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலி மிகுந்ததாக இருக்கத்தான் செய்யும். அந்த நேரம் மனதை தளர விட்டு விடக்கூடாது. நிச்சயமாக அவை உன்னை பலவீனமாக்கும் என்று கருதாதே. உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள். உன்னை தேடி நல்ல செய்தி வரும் என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் நிச்சயமாக பாதுகாத்து வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கும்.
என் செல்லமே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. பிறருக்கு உதவும் வாய்ப்பை இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுத்ததால் அதை கண்ணியத்துடன் செய். தைரியமாக இரு, கவலையை விடு. அதை உனக்கு நான் என்றுமே உன் குடும்பத்திற்கு நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்ற நீயாக கேள்வி எழுப்பி உனக்குள்ளே யோசித்து கொண்டிருந்தால் அது வீணான கவலையைத்தான் போய் சேர்ந்துவிடும். உனக்கானதை தக்க தருணத்தில் இந்த முருகப்பெருமான் உன் கையில் கொடுப்பேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. என்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வசந்தம் வீசப்போகிறது என்று நீ மனதார நம்ப வேண்டும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமாக இருக்கிறது என்று நீ அழுது புலம்பக்கூடாது. என்னிடம் சொல்லிவிட்டாயல்லவா, உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை தான் நான் தருவேன். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். முருகா, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று நீ காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் துயரங்களிலிருந்தும் கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக உன்னை பாராட்டி பெருமைப்படுத்த உன் சுற்றத்தார்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை அந்த சமயத்தில் வாழத்தான் போகிறாய். நல்லதொரு வசதி வாய்ப்புகள் உன்னை தானாய் தேடி வரும். கவலைப்படாதே. உனது எதிர்காலத்தை நிர்ணயித்தேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். இதோ உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான் தானே. மற்றவர்கள் மத்தியில் நீ சீரும் சிறந்து சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். ஆகவே மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வர வேண்டும். அந்த சமயத்தில் அழுதவோ அழுகவோ புலம்பலோ தலையில் கை வைத்து உட்காரவோ கூடவே கூடாது. துணிந்து செயல்படு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். கவலைப்படாதே. உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதை கவனமாக கேட்டு மனதில் துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இதை அனைத்தும் உனக்கு உரக்கச் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சரிதானே என் செல்லமே?
நிச்சயமாக வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. மன ரீதியான உன் கஷ்டங்களோ மனதை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளும் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் என்னை மட்டுமே முழுமையாக நம்பு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளிவருகிறாயா? அதுதான் உனக்கு சரியான பாதை காட்டப்போகிறது. நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. இனி உன் உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் உன் நல்ல எண்ணத்திற்கு இந்த முருகப்பெருமான் தரும் பரிசானது வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் உன் வீட்டில் நல்லது நடக்கும். பல மங்களகரமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும். அந்த தரிய அந்த தருணத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் முருகா முருகா என்று கூறி ஆனந்தமடைவாய். அந்த சமயத்தில் எனக்கு நன்றி சொல்ல என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. முருகா, நீங்கள் சொன்னது அனைத்தும் பலித்து விட்டது. நல்லது நடக்கிறதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டங்கள் எனக்கு கொடுத்தீர்கள். இப்பொழுது எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று என்னிடத்தில் ஆனந்தத்துடன் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஓடி வருவாய் என் செல்லமே. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் சொல்வது நடக்கும். நிச்சயமாக நடப்பதைத்தான் நான் சொல்வேன். ஆகையால் இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.